லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத். மக்கா முக்கர்ரமா எவ்வளவு பரிசுத்தமானது என்று எல்லோருக்கும் தெரியும். மக்கா முக்கர்ரமா காபத்துல்லா அமைந்திருக்கின்ற அந்த தலம் தொழு தொழுவதற்கு மிகச்சிறந்த இடம், யாரும் எந்த தப்பும் செய்யக்கூடாத ஹராமாக்கப்பட்ட இடம். அப்படி ஒரு புனிதமான இடத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். எப்படி சத்தியம் செய்கின்றான்? லா உக்ஸிமு பிஹாதல் பலத், நான் இந்த ஊரின் மீது சத்தியம் செய்கின்றேன். நான் இந்த ஊரின் மீது சத்தியம் செய்கின்றேன். எந்த ஊர்? மக்கா முக்கர்ரமா. அந்த ஊரின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். ஏன் சத்தியம் செய்கின்றான்? வஅந்த ஹில்லும் பிஹாதல் பலத், இந்த ஊரில், எந்த ஊரில் நான் சத்தியம் செய்கின்றேனோ அந்த ஊரில் நீங்கள் வர உள்ளீர்கள், நீங்கள் வந்துள்ளீர்கள், நீங்கள் பிறந்துள்ளீர்கள், நீங்கள் வாழ்கின்றீர்கள். உங்களுக்கு அந்த ஊரோடு சம்பந்தம் உள்ளது, உங்களுக்கும் அந்த ஊருக்கும் தொடர்பு உள்ளது, அதனால் நான் சத்தியம் செய்கின்றேன். பாருங்கள், அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான் ஒரு ஊரின் மீது, மக்கா முக்கர்ரமாவு மீது, காபத்துல்லா அமைந்திருக்கின்ற வீட்டின் மீது சத்தியம் செய்கின்றான். காபத்துல்லா மட்டுமல்ல, அந்த ஊர் காபா அமைந்திருக்கின்ற மக்கா முக்கர்ரமா என்கின்ற ஊரின் மீது சத்தியம் செய்கின்றான். காபாவின் மீது சத்தியம் செய்யவில்லை, அல்லது ஹரம் ஷரீப் என்று சொல்கின்ற ஒரு குறிப்பிட்ட எல்லையின் மீது சத்தியம் செய்யவில்லை, ஒரு ஊரின் மீது சத்தியம் செய்கின்றான். லா உக்ஸிமு பிஹாதல் பலத், இந்த ஊரின், எந்த ஊர்? மக்கா முக்கர்ரமா, காபத்துல்லா அமைந்திருக்கின்ற ஊர் மீது சத்தியம் செய்கின்றான். ஏன் சத்தியம் செய்கின்றான்? வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத், அந்த ஊருக்கு உங்களுக்கு சம்பந்தம் உள்ளது, அதனால் சத்தியம் செய்கின்றான் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறந்த பிரதேசம் எவ்வளவு அந்தஸ்து பெற்ற ஒன்றாக மாறுகிறது இறைவனிடத்தில். நாம் நமக்கு தெரியும், காபத்துல்லா முதல் ஆலயம் என்று சொல்கின்றோம். இந்த உலகத்திலே இன்ன அவ்வல பைத்தின் ஊதி லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கன் என்று சொல்கின்றோம். ஹஜ்ஜுடைய காலத்தில் பேசுகின்ற பேச்சு. இந்த பூமியில் வைக்கப்பட்ட முதல் இறை இல்லம் காபா. ஆனால் காபாவை முன்னோக்கி தொழுதவர்கள் எப்பொழுது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவ்வராவுக்கு போன பிறகுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுகிறார்கள். அதுவரைக்கும் காபத்துல்லா கிபிலாவாக இருக்கவில்லை. அப்ப கிபிலாவாக இருந்ததெல்லாம் எது? மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் முகத்தஸ், புனித ஸ்தலம், எங்களுடைய முதல் கிபிலா என்று சொல்லுகின்ற அந்த கிபிலா.
எல்லா நபிமார்களும் கஅபத்துல்லாவை முன்னோக்கி தொழவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட கிட்டத்தட்ட நாற்பதிலிருந்து ஐம்பது ஐம்பத்தி மூணு பதிமூணு வருஷங்கள் பதிமூணு வருஷங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபத்துல்லாவில் இருந்திருக்கிறார்கள், கஅபாவை தவாப் செய்திருக்கிறார்கள், அங்கு தொழுதிருக்கிறார்கள். கிப்லா கஅபா அல்ல, பைத்துல் முகத்தஸ். எப்பொழுது மாற்றப்படுகிறது கஅபா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பிறகு மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் என்று இப்பொழுதும் அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. ஒரு தொழுகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது சஹாபாக்களோடு இரண்டாவது ரக்காத்தில் திரும்புகின்றார்கள். இப்படி தொழுது கொண்டிருந்தவர்கள் இப்படி திரும்புகின்றார்கள், திசை திரும்புகின்றார்கள். கிப்லா மாற்றப்படுகிறது. ஏன் மாற்றப்பட்டது? ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்வாஹா. அல்லாஹ் தான் சொல்லுவான், அல்லாஹ் தான் சொல்லுவான், நாயகமே நீங்கள் காபத்துல்லா கிப்லாவாக ஆக வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் காபத்துல்லா கிப்லாவாக ஆக வேண்டும் என்ற ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஆசையின் காரணமாக உங்களுக்கு நாங்கள் காபாவை கிப்லாவாக மாற்றுகின்றோம் என்று அல்லாஹ் கிப்லாவையே மாற்றுகின்றான். யாருக்காக? யாருடைய ஆசை, யாருடைய விருப்பம்? நீங்கள் எப்ப பார்த்தாலும் மேலே நோக்கி உங்களுடைய பார்வை இருக்கின்றது. அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் எப்பொழுதும் மேலே பார்த்து கொண்டே இருக்கின்றீர்கள். என்னத்துக்கு? கிப்லா மாற வேண்டும், கிப்லா மாற வேண்டும் என்று. அப்ப நாங்கள் தொழுகையில் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுகின்றோம் என்றால், நாம் எல்லாம் இப்பொழுது காபத்துல்லாவை தான் முன்னோக்கி தொழ வேண்டும். தொழுகைக்கு முதல் தொழுகையை கூட கூட வேண்டும் என்றால் நிபந்தனைகள் ஒன்று, காபத்துல்லாவை முன்னோக்க வேண்டும். ஒரு சராசரி ஒரு ஒரு முஸ்லிம் யோசியுங்கள், ஒரு முஃமின் யோசியுங்கள், உங்களுக்கு காபத்துல்லா கிப்லாவாக ஆக்கப்பட்டு தொழுகின்றீர்களே, யார் காரணம்? இப்ப இந்த ஊர்ல இன்றைக்கு நாங்க தொப்பி போட்டுட்டு இருக்கிறோம் சொல்றோமா இல்லையா? முஸ்லிம்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய சின்னமாக தொப்பி போட்டதாக பேசுகின்றோம். முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே அவர்களுடைய சின்னமாக இந்த இந்த இலங்கை நாட்டினுடைய உயர்கூட இடமாக இருக்கின்ற பாராளுமன்றத்தில் முஸ்லிம்களுடைய சின்னமாக இந்த தொப்பி அறிமுகப்படுத்தியது யார்? யார் அறிமுகப்படுத்தியது? ஒரு அரசியல்வாதியினுடைய குரல் தானே. அப்ப இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம்கள் உதாரணத்துக்கு, அல்லது எம்முடைய ஊரில் அல்லது எம்முடைய நாட்டில் முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ்கின்றார்கள் என்றால் அதற்கு ஒரு யாராவது ஒருவர் காரணமாக இருப்பார். அந்த காரணியை நாங்கள் மறந்ததில்லையே.
என்றால், நாங்கள் கிப்லாவை காபாவாக மாற்று காபாவை நாங்கள் கிப்லாவாக நோக்குகின்றோம் என்றால் அது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்பத்தான் அல்லாஹ் மாற்றினானே தவிர இறைவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த கிப்லாவுடைய மாற்றத்தின் அடிப்படை அம்சம் என்பது அல் குர்ஆன் சொல்லும். எனவே குர்ஆனை புரட்டுகின்ற பொழுது அதான் நம்ம ஆரம்பத்தில் சொன்னது, அல்ஹம்துலிருந்து அந்த அலிஃப் லாம் அல்ஹம்துல உள்ள அந்த சொல்லிலிருந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு ஆரம்பித்து விடும். அது எங்கு முடியும்? ரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் கன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்ற குர்ஆனுடைய துவக்கத்திலிருந்து குர்ஆனுடைய முடிவு வரைக்கும் புரட்டுகின்ற பக்கமெல்லாம், திரும்புகின்ற பக்கமெல்லாம் தேடுபவனுக்கு, தேடுகின்றவர்களுக்கு அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய புகழ் குர்ஆன் முழுக்க நிறைந்திருக்கும். அதே போல இந்த லா உக்ஸிமு பிஹாதல் பலத், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறந்த பிரதேசத்தை அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டது போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மதீனா முனவ்வராவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ், மக்காவை நீ புனித ஸ்தலமாக ஆக்கியதை போன்று, மக்காவை நீ புனித ஸ்தலமாக ஆக்கியதை போன்று மதீனாவையும் நீ புனித ஸ்தலமாக்கி வைத்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். அவர்கள் கேட்டார்கள் என்பதற்காகத்தான் மதீனா முனவ்வரா புனித ஸ்தலமாக அல்லாஹ்வினால் ஆக்கப்பட்டது. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், யா அல்லாஹ், மக்காவுக்கு நீ அருள் புரிந்ததை போல மக்காவுக்கும் மதீனா மக்கா முக்கர்ரமாவுடைய பிரதேசத்துக்கு நீ உன்னுடைய அருளை சொரிந்ததை போல இரு மடங்கு, ஒரு மடங்கும் அல்ல, இரு மடங்கு மக்கா முக்கர்ரமாவுக்கு நீ அருள் புரிந்ததை விட இன்னும் ஒரு மடங்கு கூடுதலாக மதீனாவுக்கு நீ அருள் புரி என்று சொல்லுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்கா முக்கர்ரமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பினால் அது புனித ஸ்தலமாக ஆனது. மதீனா முனவ்வரா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிபெயர்ந்து வாழ்ந்து மறைந்ததனால் அது புனித ஸ்தலமாக ஆனது. எனவே ரெண்டு ஹரமைன் புனித ஸ்தலங்கள், ரெண்டு ஹரமைன், அந்த மக்கா முக்கர்ரமா மதீனா முனவ்வராவும் அது சங்கைப்படுத்தப்பட்ட பிரதேசங்களாக ஆகுவதற்கு அண்ணல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அடிப்படை அம்சங்களில் ஒன்றாக இருக்குகின்றார்கள் என்பதைத்தான் அல் குர்ஆனும் சொல்கின்றது, அல் ஹதீஸும் சொல்கின்றது. எனவே சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகள் என்பது வெறுமனே நாம் காலாகாலமாக சொல்கின்ற ஒன்றுதான். குர்ஆன் என்பது ரமலான் மாதத்தோடு முடிவுறுகின்ற ஒன்றல்ல. இறங்கினது உண்மைதான், ரமலான் மாதத்தில் இறங்கியது உண்மைதான். ஆனால் வெறுமனே ரமலான் மாதத்தில் மட்டும் ஓதப்படுகின்ற ஒன்றல்ல, வருஷம் முழுக்க ஓதப்படுகின்ற ஒன்றுதான். இரவிலும் ஓதப்படும், பகலிலும் ஓதப்படும். அதே போல அண்ணன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதத்தில் மட்டும் புகழப்படுகின்றவர்கள் அல்ல, அவர்களும் காலமெல்லாம் புகழப்படுகின்றவர்கள் தான். அவர்கள் பேசப்படாத நேரம் இல்லை, பொழுதில்லை என்று நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகின்றோம். ஒரு நேரம் இல்லை, ஒரு பொழுது இல்லை, ஒரு நாள் இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவு கூறப்படாத அமலே இல்லை. சகோதரர்களே, எந்த அமலாக இருந்தாலும் சரிதான், ஆகச் சிறந்த அமல் தொழுகை என்று வைத்துக் கொள்ளுங்களேன். தொழாத தொழாதவனுக்கும் தொழுதவனுக்கும் தொழாதவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று பார்க்குகின்ற பொழுது அது மாற்று மதத்தை சென்றடைந்ததாக சொல்லுவோம் நாங்கள். மாற்று மதத்தவர்கள் தான் தொழாமல் இருப்பார்கள், அதே போன்றுதான் தொழாத தொழாமல் இருக்குகின்ற முஸ்லிம்களை. அந்த தொழுகை கூட நிறைவேற வேண்டும் என்றால், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட தொழுகையாக ஆக வேண்டும் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். ஸலவாத்து சொல்லாத தொழுகை தொழுகையாகாது, சலாம் சொல்லாத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகையாகாது. ஓ தொழுது முடிஞ்சு சொல்லுகின்ற சலவாத்து இல்ல, அந்த சலவாத்தை நீங்க சொல்லுங்கள், சொல்லாம போங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னியாண்டு கேளுங்க, அல்லது கேட்காம போங்க, பிரச்சனை இல்லை. அத்தஹிய்யாத்துல அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபியு என்று சலவாத்து சலாம் சொல்லலன்னா தொழுகை பாத்தில். அப்ப எங்க கொண்டு வைத்திருக்கின்றான் பாருங்கள் இறைவன். அண்ணன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிந்தனை, அவர்களுடைய சலவாத்தை. எனவே அன்பானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புக்கும் அவர்களுடைய பிரிவுக்கும் சம்பந்தம் உள்ள இந்த ரபியுல் அவ்வல் மாதம் காலாகாலமாக இதுவரையில் நம்முடைய நாட்டில் நம்முடைய ஊரில் சங்கைப்படுத்தப்பட்டு வந்தது, அமல்களால் அலங்கரிக்கப்பட்டு வந்தது. இனிமேலும் வருகின்ற காலங்களிலும் நம்முடைய ஊரும் நம்முடைய நாடும் உலகமும் அதே போன்றோ அல்லது அதை விட சிறப்பாகவோ இது போன்ற மாதங்களை அலங்கரிப்பதற்கு வல்லவன் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. யா அல்லாஹ், எங்கள் எல்லோருடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. அவ்வாறு எங்களை விட்டும் பிரிந்து மண்ணறைகளில் வாழுகின்ற எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்கள் அனைவருடைய குற்றம் குறைகளையும் பாவங்களையும் மன்னித்து அவர்களுடைய கபர்களை சுவனத்து பூஞ்சோலிகளாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த பள்ளி வாசலை இதுவரைக்கும் பரிபாலனம் செய்துவிட்டு இந்த ஊரை விட்டும் இந்த பிரதேசத்தை விட்டும் மறைந்து மண்ணறையில் வாழுகின்ற எங்களுடைய பாயப்பா என்று சொல்லுகின்ற அந்த சகோதரருடைய பாவங்களையும் அவருடைய கபரை நீ சுவனத்து பூஞ்சோலியாக ஆக்கி வருவாயாக. அவ்வாறே இந்த பள்ளிவாசலுக்காக, இந்த ஊருக்காக யாரெல்லாம் உழைக்குகின்றார்களோ, இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்காக, நாட்டினுடைய சமாதானத்துக்காக யாரெல்லாம் குரல் கொடுக்குகின்றார்களோ அவர்கள் எல்லோருடைய சிந்தனைகளிலும் நீ உயர்வான சிந்தனை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. எங்களுடைய துஆக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.